பெருமானுடைய அந்த அரோகரா சன்னதி வேலவனுக்கு அரோகரா, சன்னதியானுக்கு அரோகரா. தேவர்களும் அகமகிழ்ந்திருவாழும் செல்வச்சந்நிதி வேலவரே.
நிறைய தரம் வந்திருக்கேன். நான் அந்த காணொலி எடுக்கிறன்றது புதுசாக தான் இருக்குது. தலையில் வந்து மண்ணள்ளி போட்டு கொண்டிருக்கேன். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு சொன்னால், இன்றைக்கும் யாழ்ப்பாணம் தொண்டமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் அன்றைக்கு வந்து இன்றைக்கு வந்து selvachchannithy முருகன் ஆலயத்தின் கொடியேற்ற நிகழ்வு நடக்க போகுது. இந்த கொடியேற்ற நிகழ்வு எப்படி நடக்குது, எவ்வாறு நடக்குது, எப்படியான பக்தர்கள் வந்திருக்கார்கள், இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன, தன்மைகள் என்ன, இங்கே நடக்கின்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களை பதிவு அனுப்புகிறேன். வேற என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற காணொலியை பாருங்கள். இன்றைக்கு இந்த selvachchannithy ஆலயத்தில் இருந்து நடக்கின்ற கொடியேற்ற நிகழ்வுகளோடு இணைந்திருக்கலாம். பாருங்கள், காணொலிகள் போகலாம். பாருங்க மக்களே, selvachchannithy ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, இவ்வளோ பைக்குகள் வந்து அடக்கி விட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலயத்து உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் தொண்டமனாறு selvachchannithy ஆலயத்தின் வட அந்த மகோத்சவம் வந்து நடைபெற காத்திருக்கிறது. இன்றைக்கு வந்து கொடியேற்ற நிகழ்வுகள் நடக்க போகுது. பாருங்க, எவ்வளோ வாகனங்கள், பக்தர்கள், அடியார்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. பக்தர்கள் அலை மோதி கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா selvachchannithy ஆலயத்தில் பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்துருக்கீங்க. இதில் வந்து கச்சான் கடையெல்லாம் போட்டபடி கிடக்குது. இது வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து தொண்டமனாறு பாலம் இருக்குது பாருங்க. இதில் சரியான டைமுக்கு தான் வந்திருக்கிறோம். நேரம் சரியாக வந்து 11:51. பாருங்கள், இதில் நிறைய பக்தர் மேலே நிற்கணும். உண்மையிலேயே வந்து நான் முதல் முறையாக தான் இந்த ஆலயத்துக்கு அதாவது இந்த காணொலி பதிவு செய்ய வந்திருக்கிறேன். எனக்கு இந்த இடம் வந்து புதுசாக இருக்கும். நிறைய தரம் வந்திருக்கிறேன். நான் அந்த காணொலி எடுக்கிறன்றது புதுசாக தான் இருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கின்ற விடயங்கள் எப்படி இருக்கின்ற, எப்படியான பக்தர்கள் வருகிறார்கள், இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னு சொல்லி இங்கே இருக்கின்ற அடியார்கள் வந்து கேட்டு உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம் ஆலயம் எப்படி இருக்கின்ற விடயங்களை. இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இந்த மரங்களுக்கு கீழே வந்து அமர்ந்திருப்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, பூசைகள் வந்து இப்போ தான் தொடங்கி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த இடத்தையே. பாருங்க, பக்த அடியார்கள் வந்து அலை மோதி கொண்டிருக்கிறோம் முன்னுக்கும்.
பாருங்க, தேங்காய் அடிக்கிறத பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்கணும்னு பாருங்க. முன்னுக்கு பாருங்க, பக்தர்கள் வந்து அடி அலை மோதி கொண்டு இருக்கிற பாருங்க. முன்னுக்கு உள்ளுக்குள்ள பாருங்க, எவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம்னு சொல்லி. இதில் பாருங்க, கற்பூர தட்டுகளை பாருங்க. இதில் பாருங்க, பால் குடம் ஏந்தி காவடிகளோட வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து கோயிலை சுற்றி வந்து நிறைய மக்கள் வந்து பக்தர்கள் அடியார்கள் வந்து இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. செல்வச்சன்னதி ஆலயம் என்றாலே இந்த ஐயாவை காணாமல் இருக்கல பாருங்க. இந்த ஐயா வந்து இருக்கிறார் இங்கே. தலையில் வந்து மண்ணள்ளி போட்டு கொண்டிருக்கார் பார்த்தீங்களா? காவடிகள் போய் கொண்டிருக்குது பாருங்க. அதில் இந்த ஐயா வந்து இரும்பால வந்து இவ்வளோ அழகாக இருக்கான இந்த ஆலயம்.
பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிற மாட்டோம் முன்னுக்கு. பாருங்களேன் பக்த அடியார்களை பாருங்க. selvachchannithy பிள்ளையார் கோயில் இதெல்லாம் இருக்குது. இங்கே எல்லாம் தேங்காய் உடைச்சி கற்பூரமெல்லாம் கொளுத்தி நிற்கிறோம் பாருங்க. இங்கெல்லாம் பைரவர் கோயில், பைரவரை வழிபாட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கெல்லாம் வந்து இதுதான் தீர்த்தக்கணி இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ மக்கள் அங்கால நிற்கிறோம்னு பாருங்க. பாருங்க ஆலயத்தை வந்து உள் வீதிகளை வந்து சுற்றி கொண்டு வரையணும் பாருங்க. நிறைய மக்கள் முன்னுக்கு பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோம் முன்னுக்கு. இதில் பாருங்க முன்னுக்கு வந்து பிரசாதம் வந்து கொடுத்து நிற்கணும். அபிஷேக தீர்த்தம் வந்து கொடுத்து நிற்கணும் பாருங்க முன்னுக்கு. இதில் வந்து தீர்த்தம் எடுத்து நிற்கணும் பாருங்க. நிறைய அன்றைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து நிற்கிறோம் பாருங்க. எப்படி இருக்குதுண்டு இங்கால பாருங்க சின்னுக்கு வழிபாட்டு கொண்டிருக்கோம். இங்கே வந்து அந்த குழந்தை வரம் வேண்டி இதில் வந்து அந்த தொட்டில்கள் கட்டுற இடங்கள் கூட இங்கே இருக்குது பாருங்க. இதில் முன்னுக்கு இங்கால பாருங்க பஜனைகள் போய் கொண்டிருக்குது. இங்கே வந்து நெய் விளக்குகளை ஏற்றி வழிபாட்டு கொண்டிருக்கணும் முன்னுக்கு பாருங்க முன்னுக்கு. இதில் வந்து நாகம்பிரானை வந்து வழிபாட்டு கொண்டிருக்கணும் முன்னுக்கு.
பாருங்க மக்களே, இந்த இடத்துல தான் வந்து இப்போ கொடியேற்ற நிகழ்வு நடக்க போகுது. பாருங்க, செல்வச்சந்நிதி ஆலயத்தின் முக்கியமான ஒரு விஷயம் கொடியேற்ற நிகழ்வு. இந்த கொடியேற்ற நிகழ்வு இந்த இடத்துல தான் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. பாருங்க, அவர் தான் வந்து அந்த வாய்காட்டி தான் இங்கே வந்து பூசை செய்கிறவிய. கீழே வந்து முன்னே பாருங்க, பிள்ளையாருக்குரிய பூசைகள் வந்து நடந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
திருச்சிற்றம்பலம். இடையனாய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகமொன்று, கதிர்காமன் தன்னில் பூசை முறை காட்ட அழைத்த முகமொன்று, கதிரமலை கொடியேற்றம் காணச் சென்ற முகமொன்றே, களைத்து துவையலுண்ண ஓடி வந்த முகமொன்றே, அடியார்க்கு அன்னதானம் அளிக்கும் முகமொன்றே, புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீற்றிருக்க வந்த முகமொன்றே, ஆறுமுகமாகி ஏறுமையில் ஏறி வள்ளி தெய்வானை மங்கையுடன் வேலாகி நிற்க அடியவர்களும் தேவர்களும் அகமகிழ்ந்திருவாழும் செல்வச்சன்னதி வேலவரே சரணம் சரணம் என்று அங்கே செல்வச்சந்நிதி வேலவனுடைய அந்த சரணாகதியை அடைகின்ற அந்த பெருமானுடைய ஆற்றங்கரையிலே இருந்து, தொண்டைமான் ஆற்றங்கரையிலே இருந்து அருள் பாலிக்கின்ற வேற்பெருமான், வெள்ளிவேற்பெருமான், எந்நிதியும் தருவான் சந்நிதியான் என்று கூறுகின்ற அந்த வேற்பெருமான் இன்று தொண்டைமான் ஆற்றங்கரையிலே அந்த முருகப்பெருமானுடைய அடியவர்கள் புடைசூழ அங்கே பக்திமயமாக காணப்பட, அங்கே அடியவர்கள் அங்கே அந்த கொடியேற்ற வைபவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு மிகவும் பக்திபூர்வமாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இங்கே அந்த வாய்கட்டி பூசை செய்கின்ற முறையுடைய பூசகர்களால் அங்கே ஆகம விதிகளுக்கு அப்பால் இந்த ஆலயத்திலே பூசைகள் நடைபெறுகின்றன. அது மட்டுமில்லாமல் ஆழமிலையில் அமுது படைக்கின்ற ஆலயமாக வடமாகாணத்திலே அந்த பெருமானுக்கு அமுதாக பிரசாதமாக 65 ஆளிலைகளிலே அந்த அமுது படைக்கின்ற நிகழ்வு இந்த ஆலயத்திலே மட்டும்தான் நடைபெறுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆலயத்தினுடைய தலைவிருத்தமாக அங்கே பூவரசு காணப்படுகின்றது. அங்கே அந்த பாடலிலே கூறியது போல புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீற்றிருக்க வந்த முகம் ஒன்று என்று அந்த மருதர் கதிர்காமர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்தின் முதலாவது பூசகருக்கு முருகன் நேரிலே தோன்றி, கதிர்காமர் நீயே எனக்கு பூசை செய்ய வேண்டும் என்று அந்த முறையை கூற அங்கே வாய்கட்டி பூசை செய்த முறையை உடைய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு, இந்த ஏனைய ஆலயங்களிலே எல்லோரும் அந்த கோபுர வாசலுக்கு ஊடாகவே செல்வார்கள். ஆனால் இங்கு பெருமானோ பொதுமக்களோ அந்த கோபுர முருகனினுடைய கோபுர வாசலுக்கு நேராக உள்ள வாசலினால் கோயிலுக்கு உட்புக மாட்டார்கள். காரணம், அங்கே மருதர் கதிர்காமரும் கந்தவேற் பெருமானும் இருந்து கதைப்பதாக அங்கே இரண்டு குந்துகள் காணப்படுகின்றன. அந்த இரண்டு குந்துகளிலும் இருந்து கதைப்பதாக ஐதீகம் உண்டு. அந்த ஐதீகத்தை அவர்களுக்கு இடையிலே அந்த பெருமானுக்கும் மருதர் கதிர்காமர் என்பவருக்கும் இடையிலே புகக்கூடாது என்ற நோக்கத்துக்காக அடியவர்கள் அங்கே குறுக்காக செல்வது வழக்கமில்லை. பெருமான் வெளிவீதி வரும்போதும் வெளியிலே இருக்கின்ற அந்த எந்நிதியும் தருவான் சந்நிதியான் என்ற வாசலுக்கூடாகவே பெருமான் வெளிவீதி வருகின்ற காட்சி இடம்பெறும். அது மட்டுமல்லாமல் அங்கே அருணகிரிநாதர் கூறியது போல, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே என்று இங்கே அடியவர்கள் அங்கே பெருமானுக்கே பிருத்தமான பஜனை என்று சொல்லப்படுகின்ற பாமர மக்களால் இயற்றப்படுகின்ற அந்த பஜனையை பாடி வர பெருமான் இப்பொழுது வெளிவீதி வருகின்ற நிகழ்வை இன்னும் சற்று நேரத்தில் இடம்பெறும். நன்றி.
தற்போது வந்து கொடியேற்ற நிகழ்வு நடக்க போது பாருங்க. பூ மாலைகள் மற்றது அர்ச்சனை தட்டுகளோட வந்துட்டு நம்ம பாருங்க. முன்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னுக்கு
எல்லாம் வல்ல செல்வச்சன்னதி என்னிதியும் தருவான் சன்னதியான் என்ற வாக்கு கிணங்க பெருமானுடைய மகோத்சவத்தின் அவரோகணம் என்று சொல்லப்படுகின்ற கொடியேற்ற வைபவம் இப்பொழுது மிகவும் பக்திபூர்வமாக சன்னதியானினுடைய அடியவர்கள் புடைசூழ நிற்க அங்கே விநாயகப் பெருமானுக்கு அபிஷேக பூசைகளை தொடர்ந்து பூசகர் அந்த பெருமானுடைய கொடியேற்றத்திற்கான சகல ஏற்பாடுகளையும் இப்பொழுது அங்கே அந்த தூய்மைப்படுத்துகின்ற புண்ணியானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இடையனாய் வந்து அங்கே பெருமானுடைய அந்த அரோகரா, சன்னதி வேலவனுக்கு அரோகரா, சன்னதியானுக்கு அரோகரா, என்னிதியும் தருவான் சன்னதியானுக்கு அரோகரா. அங்கே பக்தர்கள் வெள்ளம் புடைசூழ சன்னதி வேலவரே அரோகரா, சன்னதி வேலவருக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்ப பெருமானுடைய அந்த நிகழ்வானது மிகவும் பக்திபூர்வமாக அங்கே அந்த பூசகர்களால் அங்கே மிகவும் சிறப்பாக மிகவும் தூய்மையாக அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இடையனாய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகமொன்று, கதிர்காமன் தன்னில் பூசை முறை காட்ட அழைத்த முகமொன்று, கதிரமலை கொடியேற்றம் காணச் சென்ற முகமொன்றே, களைத்து துவையல் உண்ண ஓடி வந்த முகமொன்றே, அடியார்க்கு அன்னதானம் அளிக்கும் முகமொன்றே, புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீற்றிருக்க வந்த முகமொன்று, ஆறுமுகமாகி ஏறுமையிலேறி வள்ளி தெய்வானை மங்கையுடன் வேலாகி நிற்க அடியவரும் தேவர்களும் அகமகிழ்ந்திரு வாழும் செல்வச்சன்னதி வேலவரே என்று அங்கே முருகனுடைய அந்த சன்னதி வேலவனுடைய ஆற்றங்கரையானுடைய அந்த அடியவர்கள் இப்பொழுது வைத்தகன் வாங்காமல் அந்த நிகழ்வை மிகவும் பக்திபூர்வமாக அங்கே மிகவும் சிறப்பாக இப்பொழுது அந்த பிரதம சிவாச்சாரியார் அவர்கள் அந்த கொடியேற்ற அந்த பீடத்திற்கு மாலை அணிவித்து அங்கே பட்டாடை பூந்து அங்கே மிகவும் பக்திபூர்வமாக அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லை என்ற வாக்கு கிணங்க அந்த பெருமானை என்னிதியும் தருகின்ற சந்நிதியானை வணங்குகின்ற அடியவர்கள் அந்த நிகழ்வை மிகவும் பக்திபூர்வமாக ஒரு மனமாக ஒரு சிந்தையராக அந்த பெருமானுடைய அந்த கொடியேற்ற நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதில் பாருங்க மக்களே, உள்ளுக்குள்ள வந்து அந்த கொடியேற்ற நிகழ்வு நடந்ததுக்கு பிற்பாடு இந்த மேலே ஓம் முருகான்றது இருக்கிற இடத்துலையும் ஒரு கொடி கம்பத்தில் சேவல் கொடி ஏற்றப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா வந்து பக்தர்கள் வந்து அலை மோதிக்கொண்டே இருக்கிறார்கள் பாருங்க. பாருங்க, முன்னுக்கு வந்து கும்பத்தை எடுத்து கொண்டு வரீங்க பாருங்க. இதில் முன்னுக்கு வந்து கும்பம் வைக்கிற நிகழ்வு நடக்குது பாருங்க. செல்வச்சந்நிதியன் வந்து வெளி வீதிக்கு வருகின்ற இந்த பாதை ஊடாக தான் வெளி வீதிக்கு வருவார் பாருங்க. எந்நிதியும் தருவான் செல்வச்சந்நிதியான்னு சொல்லி போட்டிங்கன்னா பாருங்க. இந்த வாயில் ஊடாக தான் சாமி வெளியில வாரது பாருங்க. நெல்லில் வந்து கும்பம் வைக்கணும் முன்னுக்கு பாருங்க. செல்வச்சந்நிதியான் வந்து இந்த பாதை ஊடாக தான் வெளியே வாரது.
பாருங்க மக்கள், எவ்வளோ பக்த அடியார்கள் வந்திருக்காங்க பாருங்க. முன்னுக்கு பாருங்க, பின்னுக்கு வந்து பிரதட்டை அடித்து வந்து கொண்டு இருக்கணும். பின்னுக்கு பாருங்க, பிரதட்டை அடித்து வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க, எவ்வளோ பேர். இதில் பாருங்க வந்து பூச தட்டுகளோட வந்து பக்த நேர்த்தி கடனை நிறைவேற்றது போய் கொண்டிருக்கணும் பாருங்க முன்னுக்கு.
இதில் பாருங்கள், முன்னுக்கு வந்து அந்த ஓதுவார்கள் வந்து இங்கே தான் நிற்கணும். ஓதுவார்கள் முன்னுக்கு போக அதுக்கு பிறகு சந்நிதியான எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க பாருங்க, எவ்வளோ மக்கள் பக்தர்கள் வந்து புடைசூழ சந்நிதியான எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு பாருங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே பாருங்க, தொண்டமானாறு கேணியில் வந்து இங்கே பாருங்க ஆக்கெல்லாம் குளிச்சு கொண்டு நிற்கணும். இங்கே பாருங்க, சாமி வந்து கொண்டிருக்கிறத பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்று.
என்னண்ட ஐயா?
72ஆம் ஆண்டு எஸ்ஐ எடுத்து செகண்ட் இயர்.
ஓ. ம்.
இங்கே 72ல இருந்து வாரேன். இப்போ எனக்கு 72 வயது.
வயது. சின்னலேருந்து இங்கே வாரீங்க.
ஓ.
ஆ.
நான் கொழும்பில் வேலை செய்த, குவைத்தில் வேலை செய்தது.
அங்கே
குவைத்திலே என்ன செத்து போச்சுட்டு இருந்தது. நான் இங்கே திரும்பி வந்து முருகர்கிட்ட இன்றைக்கு 72 வயது.
ஐயாக்கு என்ன பேர்?
ஒரே ஸ்ரீஸ்கந்தராஜா, சிவலிங்கம் ஸ்ரீஸ்கந்தராஜா, புத்தூர் பேருக்கு புத்தூர்.
ஆ.
நான் ஒரு ஃபார்மசி City medical.
ஆ. Okay.
வேறு என்ன கேட்குறீங்க?
மற்றது அந்த நேரம்
நான் இருக்க அந்த நாளையில் விசா குருக்கள் பூஜை செய்கிறது.
ஆ.
அவர் பூஜை செய்ய வா கட்டி மௌனம்.
ம். ம்.
எனக்கு 10 வடை 10 பூதகம் தருவேன்.
சரி.
நான் அதை வீட்டு சாப்பிட்டுட்டு சைக்கிளில் புத்தூருக்கு போகிறேன்.
ஆ.
எனக்கு இப்போ 72 வயது. சரி.
அந்த நேரம் என்ன மாதிரி நடக்கிறது திருவிழா? எப்படி தான் நடக்கிறதோ?
குறை சில பேர் 200 500 ஜனமண்டி சொல்லுவேன்.
ஆ. ஆ.
75க்கு பிறகுதான் இவ்வளோ சரி கரெக்டு.
சரி. ஓகே, சரி, நன்றியா.
எனக்கு இப்போ 72 வயது ராசா.
நன்றி நன்றி ஐயா. பாருங்க, இப்போ செல்வச்சன்னதியான் வந்து வடக்கு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான இந்த தொண்டமானார் நீர் ஏரியில் செல்வச்சன்னதியான் எழுந்தருளி போகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்கள்.